இப்போ நீங்க சொன்ன மாதிரி தனுஷ் மாதிரி பிரதீப் வந்து நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய விஷயங்களை பாக்குறோம். ஸோ ஃபியூச்சர்ல வந்துட்டு தனுஷோட இடத்த தனுஷ் மாதிரி ஆக்டிங்கை நம்ம பிரதீப் கிட்ட எதிர்பார்க்கலாமா?
பிரதீப் ரங்கநாதன் ஒரு சில சாயலில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாதிரி பண்ணுவார், ஒரு சாயலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ் மாதிரி பண்ணுவார். பட் எப்பயுமே வந்து ஒரிஜினலுக்கு தான் வேல்யூ அதிகம். நீங்கள் ஒருத்தர் மாதிரி இமிடேட் பண்ணி பண்ணுறதுனால ரொம்ப நாள் நிற்க முடியாது. இப்போ பிரதீப் ரங்கநாதன் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணாருன்னா அவர் ரொம்ப நாள் நிற்க முடியாது.
அக்கா பையனை வந்துட்டு அறிமுகப்படுத்துறதுனால நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ப்ரொமோஷனா மாறிடுவோம், அவரோட ஃபேஸ் வந்து வெளியில வராதுன்னு நிறைய.
இல்லை, இது ஒரு தவறான விஷயம். அது எல்லாரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் நான் வந்து உட்காந்துட்டு அந்த படத்துக்கு கூட காணும் தான் வரும். ஆனால் தனுஷ் தயாரித்து தனுஷ் டைரக்ட் பண்ணி அவங்க அக்கா பையன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப எங்கள் அக்கா பையன் எனக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அது மாதிரி கொடுங்கன்னு நீங்கள் சொல்லணும் தானே அந்த பையனுக்கு ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு கிடைக்கும். அவராக கேட்டால் வந்து நான் அவராக வந்துட்டாரு, அவராக எப்படி வந்தார்?
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் சுபேஷ் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
டிராகன் படம், அதே போல தனுஷோட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்னு சொல்லக்கூடிய இந்த நீக் படம், இதோட ட்ரைலர்ஸ் பார்த்திருப்பீங்க. இந்த இரண்டு படங்களுமே வரக்கூடிய பிப்ரவரி 21 அப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் பற்றி
இல்லை, நீக்க பொறுத்த வரைக்கும் தனுஷினுடைய அக்காவுடைய பையன் வேற பேர் தனுஷ் மாதிரியே இருக்காரு. அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு யூத் லவ் ஸ்டோரியை பண்ணியிருக்கிறாங்க. தனுஷ் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. பார்க்குறப்போ நல்லா இருக்குது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தனுஷ் வீட்டிலிருந்து இன்னொரு ஹீரோ இறங்கியிருக்கிறாங்க, களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஒரு யூத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பல்ஸ் பிடிச்சி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் டிராகனும். லவ் டுடேக்கு பிறகு பிரதீப் ரங்கநாதனுக்கு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு வர்ற படம். அந்த படத்துக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே பேட்டர்ன் ஆஃப் மூவியாக தான் இருக்குது. ஒரு காலேஜு லவ் இந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் இருக்குது. பட் அவங்க கதை எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரியாது நமக்கு. ஒரு நம்ம ட்ரெய்லர் மட்டும் வச்சுட்டு பார்க்குறப்போ ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ உள்ள ஆடியன்ஸ், அந்த 2K ஆடியன்ஸோடைய பல்ஸை கரெக்டாக புரிஞ்சு பண்ணியிருக்கிறாங்க.
இப்ப இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மூவிஸ்ல எந்த மூவிக்கு அதிகமான ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இருக்கு ஆடியன்ஸ் மத்தியில?
இல்லை, ரெஸ்பான்ஸ்னா டிராகன் தான்.
டிராகன்
டிராகன் ஆல்ரெடி ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டு ஒருத்தர் படம் வருது இல்லையா, அந்த அப்படி வர்றப்பே ஒரு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூடிரும்.
கண்டிப்பா.
இப்போ நிலவுக்கு மேலே என்னன்னா தனுஷ் வந்து ஒரு டேரக்டராக அந்த படத்தில் திருப்பியும் பண்ணியிருக்கிறாரு. அது இருந்தாலும் கூட ரெண்டு படத்துக்கும் ஈக்குவலான ஒரு எதிர்பார்ப்பு தான். இந்த தனுஷ்ங்கிற ஒரு பேர் இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு. ஆல்ரெடி லவ் டுடேன்னு ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்துட்டு வந்த படத்துக்கு அடுத்து வர படம் அப்படின்னு இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான எதிர்பார்ப்பு தான்.
இந்த ட்ரைலரே வந்துட்டு அதிகமான ஒரு எதிர்பார்ப்பை தாண்டி வரவேற்பு அப்படின்றது ரசிகர்களோட மத்தியில வந்து அந்த படம் பெற்றது. அப்படி இருக்கும்பொழுது லவ் டுடே கம்பேர் பண்ணும்பொழுது டிராகன் வந்து நல்ல ஒரு பீக்கான சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நல்ல ஒரு பீக்கில் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி லவ் டுடே பிறகு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு படம். அது எந்த ஹீரோக்குமே அது பொருந்தும். இந்த ஒரு ஹீரோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்துட்டு அடுத்த படம் வந்து உடனே இவ்வளோ கேப் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அதை உடனே இவ்வளோ கேப் எடுத்து பண்ணுறதே ஒரு இதுதான். பட் அவரை பார்க்குறப்ப ஏறக்குறைய எல்லாரும் சொல்கிற இதுதான், தனுஷ் மாதிரியே பண்ணுறாரு, தனுஷ் மாதிரியே அவருடைய ஆட்டிடியூட் இருக்குது அப்படிங்கிறது. பட் கதையை பொறுத்த வரைக்கும் இவரும் ஒரு பேசிக்காக ஒரு டேரக்டராக இருந்தனால கதையை பொறுத்தவரை கதை விஷயங்களில் கொஞ்சம் மெனக்கெடுதல் எடுத்திருப்பார். அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூட தானே செஞ்சிருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தனுஷ் மாதிரி பிரதீப் வந்து நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய விஷயங்களை பாக்குறோம். ஸோ ஃபியூச்சர்ல வந்துட்டு தனுஷோட இடத்த தனுஷ் மாதிரி ஆக்டிங்கை நம்ம பிரதீப் கிட்ட எதிர்பார்க்கலாமா?
இல்லை, தனுஷனுடைய ஆக்டிங்கை நம்ம அவ்வளோ சாதாரணமாக நீங்கள் எடை போட்டுறக்கூடாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தனுஷனுடைய அந்த கிராஃப்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், டைமென்ஷன் ஆகிட்டே இருப்பார். தன்னை மெருகேற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நடிகர், மிக சிறந்த நடிகர். நம்ம சினிமாவில் சமீப காலங்களில் ஒரு இளம் ஹீரோவில் மிகச்சிறந்த ஒரு நடிகர். அதில் மாற்று கருத்தை கிட்ட அசூரன் படம் ஒரு படம் போதும் அவருடைய சாட்சிக்கு. அதாவது ஒரு 60 வயசு ஒரு வயதானவருடைய கேரக்டரை வந்து அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து டயலாக் டெலிவரியிலேருந்து எல்லாத்துலேயும் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அதை ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். பட் பிரதீப் ரங்கநாதன் ஒரு சில சாயலில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாதிரி பண்ணுவார், ஒரு சாயலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ் மாதிரி பண்ணுவார். பட் எப்பயுமே வந்து ஒரிஜினலுக்கு தான் வேல்யூ அதிகம். நீங்கள் ஒருத்தர் மாதிரி இமிட்டேட் பண்ணி பண்ணுறதுனால ரொம்ப நாள் நிற்க முடியாது.
கண்டிப்பா.
இப்போ பிரதீப் ரங்கநாதன் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணார்னா அவர் ரொம்ப நாள் நிற்க முடியாது. அது அவருக்கு பெரிய மைனஸ் தான். அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை கிரியேட் பண்ணாதான் நிற்க முடியும்.
இல்ல, லவ் டுடேல வந்து ரொம்பவே கேஷுவலா தான் நடிச்சிருப்பாரு, யாரோட நம்ம பேஸ்ல பார்க்க முடியாது.
இல்லை, அங்கங்கே அங்கங்கே லைஸாக வந்து இந்த பிரபுதேவாவுடைய கொஞ்சம் சிமிலர் இருக்கும். பட் இப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு பிரபுதேவாவுடைய அந்த இது தெரியாது. பட் ஒரு அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கிட்டாருன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது.
அதே போல இந்த டிராகன் படம் வந்து டான் படம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கிரிட்டிசைஸ் வருது. இது எதற்கு சார்?
இல்லை, ரெண்டுமே காலேஜ் லவ் ஸ்டோரி அப்படிங்க பார்க்க போது ஒரு 10 கதை தான், இதுக்குள்ளே மாறி மாறி தான் இருக்கும். பட் அந்த ஸ்கிரிப்ட் வைஸ் எப்படி பண்ணியிருக்காங்க, திரைக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்றதான். டான் நிறைய படங்கள், இந்த மாதிரியான படங்கள் நிறைய படங்கள் இருக்குது. ஒரு நீங்கள் காலேஜ் பேக்ட்ராப் போயிட்டீங்கனாலே இதுதான். மாஸ்டர் படமே பழைய கமல்ஹாசன் நடித்த நம்ம ஒரு படத்தினுடைய சாயல் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த நிறைய நிறைய படங்கள், ஒரு படத்தை காலேஜ் பேக்ட்ராப்பில் படம் பண்ணுறப்ப ஏதாவது ஒரு படத்தினுடைய சாயல் இருக்கும். அது எப்படி இப்போ உள்ள இதுக்கு அவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் பார்க்கணும்.
அதே போல இந்த நீக் படத்தோட ஆடியோ லான்ச்க்கு வந்து தனுஷ் வந்து வராதது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன் வந்து வரல? இல்ல வேற ஏதாவது ரீசனா இருக்குமா சார்?
இல்லை, அவருக்கு சில சமீப காலமாக சில உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு தெரியும். அதனால ஷூட்டிங்கை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இட்லி கடை ஷூட்டிங்கை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ரெக்கவரி ஆகி படத்தை முடிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் இருக்கிறாங்க. அதனால் ஷூட்டிங்கில் இருக்கிறார் அவர். அதனால் வரலன்றது ஒரு தகவல். பட்டு அவர் ரெக்கவரி ஆகிட்டு வர்றாரு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
அவரோட அக்கா பையனை வந்துட்டு அறிமுகப்படுத்துறதுனால நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ப்ரொமோஷனா மாறிடுவோம், அவரோட ஃபேஸ் வந்து வெளியில வராதுன்னு நிறைய.
இல்லை, இது ஒரு தவறான விஷயம். அது எல்லாரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் நான் வந்து உட்காந்துட்டு அந்த படத்துக்கு கூட காணும் தான் வரும்.
இப்போ அந்த பையனோட தனுஷும் கூட நிற்கிறப்ப அந்த பையனுக்கு தானே கூட ஒரு ப்ளஸ்ஸு.
கூட ஒரு
இப்போ அது இது ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க, அது போக போக தெரிய ஆரம்பிக்கும்.
இல்ல தனுஷ்
அதான் அதை சொல்ல வரேன், தனுஷ் விஷயத்தில் ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க, அது போக போக தெரிய வரும்.
ம் ம்
எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் மறைச்சி வைக்க போறீங்கன்னு தெரியல. ஒரு சஸ்பென்ஸ் வச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால தான் அவர் வரல. அது வேற விஷயம். நம்மளும் அதை நாகரிகம் பேர் சொல்லாமல் இருக்கிறோம். அது போக போக தெரிய வரும். உடனே வந்து அவங்க வந்து தனுஷ் வந்து இங்கே வந்துட்டாருன்னா தனுஷ் தான் ஃபுல்லாக அட்டென்ஷன் தனுஷ் மேலே. டேரக்டர் அவர், இவர் அக்கா பையனாக இருந்தாலும் வர வேண்டிய அவசியம் இல்லை. தனுஷ் இந்த படம் தயாரிச்சிருக்காரு, வேற ஒரு டேரக்டர் டைரக்ட் பண்ணுறாரு, தனுஷ் அந்த நிகழ்ச்சிக்கு வரல அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தனுஷ் தயாரித்து தனுஷ் டைரக்ட் பண்ணி அவங்க அக்கா பையன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப, எங்கள் அக்கா பையன் எனக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அது மாதிரி கொடுங்கன்னு நீங்கள் சொல்லணும் தானே அந்த பையனுக்கு ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு கிடைக்கும். அவராக கேட்டால் வந்து நான் அவராக வந்துட்டார், அவராக எப்படி வந்தார்?
ம் ம்.
விஜயகாந்த் இருந்தாருன்னா விஜய் அறிமுகப்படுத்தினார், என் தம்பி அப்படின்னு அறிமுகப்படுத்தினார். ஸ்க்ரீன்லேயே பல இடங்களில் மேடைகளில் பேசினார். அப்படிங்கும் போது கூடுதல் அந்த படத்துக்கு ஒரு கவனம் தானே இருக்கும் தனுஷ் வந்திருந்தாருன்னா. பட் தனுஷ் சில பல காரணங்களால் வர முடியல. அது போக போக அந்த காரணங்களான்னு தெரியும். அந்த காரணங்களுக்கு சில காரணங்களை இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வந்தாருன்னா முழு ஃபோக்கஸ் வந்து அது தனுஷ் மேலே போயிடும் அப்படி இப்படின்னு கதைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது போக போக தெரியுது.
அதே போல இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அப்ப ஜிவி சார் வந்து பேசியிருப்பாரு. அதுல சேலரி எல்லாம் கொடுக்காதது மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா சார்? எப்படி சார் பணம் வாங்காம?
இல்லை இல்லை, அது ஒரு நட்பு அடிப்படையில் அவங்க பேசியிருப்பாங்க. ஜிவியும் தனுஷ், தேவராகவன் இந்த எல்லாமே அவங்க ஆரம்ப காலத்தில் ஒரே காலகட்டங்களில் வளர்ந்த ஒரு கலைஞர்கள். அவங்களுக்கு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பணம் வாங்காமல் பண்ணுறாரு, பணம் கொடுக்குறது அப்படிங்கிறது பணத்தை தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கு இல்லையா, அதுக்காக பண்ணியிருக்கிறது வாய்ப்பு.
ம். அதான் ஜெயிலர் 2ல வந்துட்டு அனிருத் அவர்கள் வந்து மியூசிக் பண்ணியிருப்பாரு. அனிருத் ஜிவிக்கும் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம்.
இல்லை, அப்படி கிடையாது. ஒரே காலகட்டங்களில் காம்படேட்டராக இருக்கிறாங்க. அப்படி இங்கே இவருடைய டேட்ஸ் கிடைக்காதவங்க அங்கே போவாங்க. அந்த தொழில் போட்டி தான். தனிப்பட்ட முறையில் ஜீவிக்கும் அணிக்கு என்ன போட்டி பிரச்சனையா?
இல்ல அவர் சொல்லியிருப்பாரு, ஜெயிலர் 2ல வந்துட்டு ப்ரொடியூசர் வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க, அதே போல இந்த படமும் நல்லா வெற்றி பெறும், ப்ரொடியூசர் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை வந்துட்டு
அது ஒரு காமெடியாக சொல்லப்பட்ட விஷயம். பட் அந்த இப்போ உள்ள ஜெனரேஷனுக்குள்ள யார்ட்டும் பெருசாக போட்டியெல்லாம் கிடையாது. அவருக்கு வர்ற வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கிறாரு. அனிருத்துக்கு வர வாய்ப்புகள் அனிருத் சொல்லப்போனால் இருக்கிற டேட்டை கொடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருக்கார்.
கண்டிப்பா.
ஜிவி அதற்கடுத்து அவர் ஒரு அடுத்த கட்ட கேரக்டரில் அவரும் பிஸியாக இருக்கிறார் கேட்டகரியில். அப்படிங்கும்போது அந்த ஒரு ஜாலியாக பேசப்பட்ட விஷயம் தான். இதில் தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருக்குள்ள போட்டி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்ப பார்க்க போனோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய அமரன் படம் வெற்றிக்கு அப்புறமாக ஜிவி பிரகாஷ்க்கு நிறைய படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருக்காரு. அதே போல அனிருத்துக்கும் நிறைய படங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது இப்ப இருக்கக்கூடிய பர்டிகுலர் டைம்ல இவங்க ரெண்டு பேரும் தான் உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிறைய மியூசிக் டேரக்டர், அதாவது ஒரு காலத்தில் இளையராஜாவை தவிர வேறு யாரும் மியூசிக் டேரக்டர் கிடையாது.
இப்போ ஏஆர் ரகுமான், யுவன் சார் மியூசிக்லாம் காணாம போயிடுற லெவல்.
இப்போ என்னன்னா அந்த டிஜிட்டலைஸ் ஆனதுக்கு பிறகு மியூசிக் டைரக்டர் எண்ணிக்கை, பாடகர்களோட எண்ணிக்கை, பாடகியோட எண்ணிக்கையெல்லாம் அப்படி எக்கச்சக்கமாக போச்சு.
ம் ம்.
ஆனால் அவங்க ஒரு சில படங்களில் வர்றாங்க, ஒரு சில படங்களுக்கு பிறகு அதுக்கு நிற்க முடியல. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக ஜிவி மட்டும்தான் தாக்கு பிடிச்சி நிற்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார். மியூசிக் ரீரெக்கார்டிங்லேயும் ஜிவி வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போடுறதுனால அந்த மாதிரி போடுறாங்க. இப்போ சாய் அபயங்கர் அவரும் இப்போ பேசப்படக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக வளர்ந்து வந்திருக்கார்.
ஆமா ஆமா.
இன்னும் ஒரு படம் கூட புக் ஆகலை, ரிலீஸ் ஆகலை. அதற்குள்ளே அவருக்கு 2-3 படம் கமிட் ஆயிருக்கு.
இல்ல கட்டி சேர சாங்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் தானே சார் அது.
நிறையா இல்லை, அந்த அந்த ஒரு ஆல்பம் தான். அந்த ஆல்பத்தை வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூர்யாவுடைய அடுத்த படம் பண்ணுறாரு, 45 பண்ணுறாரு, அப்புறம் இன்னும் 2-3 படங்கள் பென்ஸ் பண்ணுறாரு, நிறைய படங்கள் கமிட் ஆயிருக்கிறாரு.
சூர்யா 45ல இருக்காரு. பென்ஸ்ல கூட அவர் தான் இருக்காரு.
அப்படிங்கும் போது இன்றைக்கி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்காங்கல்ல, உள்ள ஃபுல் புது டேலண்ட் உள்ளே வர்றாங்கல்ல, இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதனால் போட்டிங்கிறது கிடையாது. யார் அந்த இடத்த தக்க வச்சுக்கிறாங்கிறது தான் பிரச்சனையே. இப்போ நீ பெருசா நான் பெருசா எல்லாம் கிடையாது.
ஆக்சுவலா ஒரு படத்துல ஹிட் அடிச்சிருச்சு அப்படின்னா எல்லாமே வந்துட்டு அவங்கள தேடி தான் போற மாதிரியான ஒரு இது இருக்கு.
சினிமாவே அதானே. உங்கள் சினிமாவே ஒருத்தர் வந்து ஒரு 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 படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடித்து அந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அவர் கண்டினியூவாக ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பார்.
ம்.
ஒரு படத்தில் ஒருத்தர் ஜட்ஜாக நடிச்ச படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா போதும், அந்த படத்தில் டெய்லி ஜட்ஜி தான். அவர் சைரன் வைக்காத காரில் போகிறது ஒன்று தான் குறை. அந்த அளவுக்கு அவங்களை பிஸி ஆக்கிடுவாங்க.
அதான் மெட்ராஸ்காரன்ல கூட நம்ம கலையரசன் சார் சொல்லியிருப்பாரு.
இல்லை, சினிமாவில் அது ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு தான். அது ஒருத்தர் வந்து ஹிட் ஆகிட்டார் ஒரு கேரக்டர்லன்னா அவங்கள தொடர்ந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நம்ம கேரக்டரில் அது கிராமத்து அம்மாவா மனோரமா ஆட்சி நடித்த படங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 300-400 படம் இருக்கும். அவங்க எந்த படத்துக்கு ஷூட்டிங் போகிறாங்க, என்ன நடிக்கிறாங்க, ஏன்னா எல்லா படத்துலையும் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க.
ம்.
கிராமத்து அம்மாவா உடனே மனோரமாவை கூப்பிடுங்க. அது சினிமாவில் ஏற்பட்டது தான். அது மாற்ற முடியாது. அது மாதிரி தான் இப்பயும் நடக்குது.